சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So கிரக சேர்க்கைகள் வரிசையில் சனியுடன் இணைந்த கிரகங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி கேதுவினுடைய இணைவு. சனியும் கேதுவும் ஒரு ஜாதகருக்கு ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்குள்ள எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சனியும் பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை பாவர், கேதுவும் இயற்கை பாவர். கேது பகவான் கிரகங்களிலேயே முதன்மையான வலிமை பெற்ற கிரகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கேது தான். ஸோ சனி பகவான் தொழில்காரகன், ஆயுள்காரகன், கர்மக்காரகன், தடை, தாமதம், மந்தம், எதிலும் நாட்டம் இல்லாத தன்மை, வெறுமை, எளிமை, நிதானம், ஸோ அதிகப்படியான ஒரு நிதானம், இதெல்லாமே ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான். கேதுவும் பார்த்திங்கன்னா மோரார்லெஸ் சேம் கேரக்டர் தான். இப்போ சனி பகவானுக்கு அப்படியே நேர் கேரக்டர் தான் கேது பகவானும். எல்லாத்துலேயுமே தடை, தாமதம், விரக்தி, இயற்கை பாவர். ஒரு மனிதனுக்கு எல்லாத்து மேலேயுமே வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்கி அதில் ஒரு விரக்தியை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்தான் கேது. கர்மக்காரகன் சனி பகவான், ஞானக்காரகன் கேது பகவான். நம்முடைய ஜாதகத்தில் கேது பகவான் எதை உணர்த்துறாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் நாம் செய்ய தவறிய கடமைகள். அதாவது ஒரு ஜாதகத்தில் கேது எந்த கிரகத்தோட சம்பந்தப்பட்டிருக்காரோ அந்த கிரகத்தின் காரகத்துவ செயல்பாடுகளில் அந்த ஜாதகர் தன்னுடைய முன்ஜென்மத்தில் செய்ய தவறிய கடமைகளால் தான் ஸோ இந்த ஜென்மத்தில் ஒரு கிரகத்துடன் இந்த கேது இணைந்து பிறக்கிறது. ஒவ்வொருவருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான இணைவாக இருக்கலாம். ஒரு கேது செவ்வாய் இணைவு, கேது புதனுடைய இணைவு, இந்த மாதிரி பல்வேறு கிரகங்களுடைய இணைவுகளை கொண்டு பிறந்திருப்பார்கள். இதெல்லாமே கேது எந்த கிரகத்தோட இணைஞ்சிருக்கோ ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகத்தின் காரகத்துவங்களில் அந்த நபர் முன்ஜென்மங்களில் செய்ய தவறிய கடமைகள் அதை வந்து இந்த ஜென்மத்தில் நிறைவேற்றத்தான் ஸோ இந்த இணைவை கொண்டு இந்த ஜென்மத்தில் வந்து பிறக்கிறதா இருக்கும். அப்போது சனி கேது அப்படின்றது பார்த்திங்கன்னா அம்மாவை ஏற்படுத்தி அதன் மூலம் செய்ய தவறிய கடமைகளை நிறைவேற்றுவது. அப்போது சனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழில்காரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன். கேது வந்து சனியினுடைய அந்த இயற்கை பாவ விஷயங்கள் எல்லாமே எடுத்துரும். ஸோ ரெண்டுமே நெருங்கிய பாகைகளில் இருக்கக்குள்ள சனியின் அந்த பாவத்தன்மையை முற்றிலும் போக்கிவிடும். ஏன்னா கேது அப்படின்றது எந்த கிரகத்துடன் இணைந்தாலும் ஸோ அதனுடைய அந்த கிரகத்தின் செயல்பாடுகள் எல்லாமே கேது தான் செய்வார். எந்த பாவத்தில் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாரோ அந்த விஷயங்களையும் இந்த கேது தான் எடுத்து செய்ய கடமைப்பட்டவர். ஏன்னா கேது ராகு கேதுக்களுக்கு எல்லாமே சொந்த வீடு கிடையாது, நிழல் கிரகம். ஸோ எந்த பாவத்தில் இருக்கின்றார்களோ அந்த பாவத்தினுடைய வேலையை வந்து இவர்கள் தான் செய்வார்கள். ஆதிபத்திய வேலையை வந்து இவர்கள் தான் செய்ய கடமைப்பட்டவர்கள். முன்ஜென்மத்தில் வந்து இந்த சனிக்கேது இணைவு இருப்பவர்கள் பார்த்திங்கன்னா தற்கொலை பண்ணி இறந்திருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஆயுளை தரக்கூடியவர் சனி பகவான் இல்லைங்களா? ஸோ அந்த ஆயுளை வந்து பாதியாக அந்த இடத்துல முடிச்சிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தொழில்காரகனும் சனி பகவான் தான். தொழில்காரகனாக இருக்கக்குள்ள தன்னுடைய தொழிலை சரிவர செய்யாமல் தன்னுடைய கடமைகளிலிருந்து தவறக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதும் வந்து இருக்கிறது. ஸோ அதையெல்லாமே வந்து இந்த ஜென்மத்தில் நிறைவேற்றணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கர்மக்காரகன். ஸோ கர்மாவை மறந்து செயல்படக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த சனி கேதுக்கு வந்து இருக்குது. ஸோ அப்போது தான் எதற்கு பிறந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயமே அந்த ஜாதகருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ அப்போது அது அவருடைய கர்மா என்ன, இந்த ஜென்மத்தில் வந்து எதுக்கு பிறந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாமே கால்குலேட் பண்ணி இந்த கேது தான் சனி பகவானை செய்ய வைப்பார். ஸோ அப்போது இந்த சனி கேது இணைவு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சூட்சும விதிகளை எல்லாமே உள்ளடக்கியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சனி எந்தெந்த லக்னங்களுக்கு பகைவராக வருவாரோ கேதுவுடன் இணைந்து விட்டால் அந்த லக்னங்களுக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டவர்கள். ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சனி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரர் லக்னங்களான கடக சிம்ம லக்னங்களுக்கு கடும் பகைவர். எப்பயுமே இந்த கடக சிம்ம லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக சரிவர இருக்காது, சுபருடைய பார்வை இல்லாவிடில். ஸோ இதில் வந்து விதிவிலக்குகளும் இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்போது இந்த சூரிய சந்திரர்களுடைய லக்னத்திலேயோ அல்லது செவ்வாயினுடைய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, மேஷம் விருச்சகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் தன்னுடைய பாவத்தன்மையை முழுமையாக செய்ய கடமைப்பட்டவர். அப்போ இந்த சனி கேது இணைவு இருந்து இந்த 4 லக்னங்களில் நீங்கள் பிறந்திருந்தீங்க, கடக லக்னம், சிம்ம லக்னம், மேஷ லக்னம், விருச்சக லக்னம், இந்த 4 லக்னங்களில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல இந்த சனி கேதுவினுடைய இணைவு அப்படின்றது உங்களுக்கு நன்மையை கொடுத்துவிடும். கேது அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தின் மீது ஒரு பற்றற்ற தன்மையை வந்து அந்த இடத்துல ஏற்படுத்தி விடுவார். கேது அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே நாட்டம் இல்லாத தன்மை. ஸோ எந்த ஒரு செயல் செய்தாலும் கடமைக்கேன்னு செய்யறது. ஸோ இதை நம்ம செஞ்சு தானே ஆகணும். இடத்துல கேது சனி இருக்குது, தொழிலே பண்ணுறாங்கன்னா கூட அந்த தொழிலில் இவங்களுக்கு நாட்டம் அப்படின்றது இருக்காது. ஸோ நம்ம இந்த வேலையை செய்யணும், அதை செய்வாங்க. குருவோட கேது இணைவு பெற்று பிறந்திருக்காங்களா, குழந்தையை வளர்க்கணுமா, கடமைக்கேன்னு வளர்க்குறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் அப்படின்றது தான் வந்து இருக்கும்.
ஆனால் சனி பார்த்திங்கன்னா முழு யோகராக செயல்படக்கூடிய ரிஷப துலாம் லக்னங்களுக்கு இந்த சனி கேதுவின் இணைவு அப்படின்றது நன்மையை ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த இடத்துல சனி பகவான் யோகாதிபதியாக செயல்பட வேண்டும் இல்லைங்களா? ஸோ அதாவது ரிஷப லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதியாக, துலாம் லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா கேந்திர கோணாதிபதியாக, அதாவது பஞ்சமாதிபதியாக, வீடு வண்டி வாகனங்கள் இதெல்லாமே கொடுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சனி பகவான் தான் கொடுக்கணும். எல்லாத்தையுமே வந்து தடை பண்ணுவார். ஒரு நல்ல வீடு அமையிறதோ நல்ல வாகனம் அமையிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. உடலில் வந்து ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்துறது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த சனி கேதுவினுடைய இணைவு அப்படின்றது வந்து தந்துடும். சனி கேதுவின் இணைவு அப்படின்றது சூட்சுமமான ஒரு விஷயம்தான். ஒரு தனி மனிதருடைய ஜாதகத்தில் சனி கேது எந்த நிலையில இணைஞ்சிருக்காங்க, எந்த சுபருடைய பார்வை பெற்றிருக்கிறார்கள், அதை பொறுத்து அந்த பலன்கள் அப்படின்றது வந்து வேறுபடும். ஒரு ஜாதகருக்கு லக்னத்தில் இந்த சனி கேதுவினுடைய இணைவு, ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி கொண்ட நபராக இருப்பார். அதே மாதிரி வழுக்கை தலையாக இருக்கிறது, தலைமுடி நிறைய கொட்டுறது, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இரண்டாம் பாவத்தில் சனி கேதுவினுடைய சேர்க்கை. ஸோ இரண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம், பேச்சு திறமையும் வந்து இந்த இரண்டாம் பாவம் தான். நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க. 5 வயசு 6 வயசுக்கு அப்புறம் பேசுறது, மெதுவாக பேசக்கூடிய தன்மை, இதெல்லாமே வந்து இந்த சனி கேது ஏற்படுத்துவது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த திக்கி திக்கி பேசுறது, திக்குவாய் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதுவும் இந்த சனி கேது அப்படின்ற இணைவு தான் வந்து ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒரு பற்றற்ற நிலையை ஏற்படுத்துவது. ஸோ குடும்பத்தில் வந்து இவர்களுக்கு பற்றே இருக்காது, எங்கேயாவது போய் தனியாக இருக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து யோசிப்பாங்க. அதே மாதிரி பொருளாதார தடைகள் ஏற்படுவது, பொருளாதார தடைகளை ஏற்படுத்துவது. ஸோ இதெல்லாமே இந்த இரண்டாம் பாவத்தில் சனி கேது சேர்க்கை உண்டு பண்ணும். ஸோ மூன்றாம் பாவத்தில் சனி கேதுவினுடைய சேர்க்கை. மூன்றாம் பாவம் பார்த்திங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். ஸோ மூன்றாம் பாவத்தில் இந்த சனி கேதுவின் சேர்க்கை அப்படின்றது அந்தளவுக்கு ஒரு சிறப்பான சேர்க்கை கிடையாது. ஒரு அசட்டுத்தனமான தைரியம் அப்படின்றது தான் இந்த இடத்துல சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இளைய சகோதரர்களுக்குள்ள ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காமல் போகிறது, இது எல்லாமே இருக்கும். இப்போ நான்காம் பாவத்தில் சனிக்கேதுவினுடைய சேர்க்கை. ஸோ நான்காம் பாவத்தில் சனிக்கேது சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்துவது. அதே மாதிரி சுகஸ்தானம் பாதிக்கப்படுவது, தாம்பத்தியத்தில் நாட்டம் இல்லாத ஒரு நிலையும் இந்த சனிக்கேதுவின் இணைவு தான் வந்து ஏற்படுத்தும். முக்கியமாக இந்த சனிக்கேதுவின் இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடாது, 4, 7ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடாது. ஸோ இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள அது திருமண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ஒரு பற்றற்ற நிலை அப்படின்றது தான் உருவாக்கும். அடிக்கடி உங்களுடைய வாகனங்களில் ஒரு பழுதுகள் ஏற்படுறது. அதே மாதிரி வீட்டில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வீட்டில் செலவுகள் வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ப்ளம்பிங்கு, ஏன்னா அந்த கேது வந்து வயர் ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவது, ஸோ ஜாதகருடைய சுகஸ்தானமே பாதிக்கப்படுவது. இப்போ ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்க போகிறீங்க, நிலம் மனை ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சிக்கல் இருக்கும். பழமைகளை விரும்பக்கூடிய விஷயம். நீங்கள் இந்த சனிகேது இணைவு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா பழைய வீடை வாங்கி புதுப்பிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அமையிறது எல்லாமே பழையதாக இருக்கும். அதே மாதிரி மரபு சார்ந்த விஷயங்களை வந்து இவங்க ரொம்ப விரும்புவாங்க. பாரம்பரியமிக்க ஒரு விஷயங்களின் மீது நாட்டம் உடையவர்களாக இருப்பார்கள். ஸோ ஐந்தாம் பாவத்தில் சனிக்கேதுவினுடைய சேர்க்கை. ஐந்தாம் பாவத்தில் சனிக்கேது சேர்க்கை இருந்தாலுமே திருமணத்தில் தாமதமான ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி தடங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இருக்கும். வேற்று மதம் சார்ந்தவரை மணக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இது காதல் திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி மிக தாமதமான ஒரு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இந்த அஞ்சாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவத்தை தான் சனி தொடர்பு கொள்வார். புத்திரஸ்தானம், ஐந்தாம் பாவம் அப்படின்றது புத்திரஸ்தானம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இந்த இடத்துல தான். ஸோ அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லாமல் போகக்கூடிய விஷயம், குழந்தை பிறக்கிறதுல சிக்கல், நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் போகிறது, இது எல்லாத்தையுமே வந்து இந்த இடத்துல ஏற்படுத்தும். அதே மாதிரி ஜாதகருடைய எண்ணங்கள் அப்படின்றது வந்து சரியாக இருக்காது. எப்பயுமே வந்து ஒரு விரக்தியான மனநிலையை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆறாம் பாவத்தில் சனி கேதுவினுடைய சேர்க்கை. ஆறாம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்துருஸ்தானம், ஒரு ஜாதகருடைய வேலையை சொல்லக்கூடிய இடம். அப்போது அந்த சனி கேது அந்த ஆறாம் பாவத்தில் இணைஞ்சிருக்கக்குள்ள வேலை, நிரந்தரமான வேலை அப்படின்ற விஷயம் அந்த ஜாதகருக்கு இருக்காது. அடிக்கடி பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கும் வேலையில். அதே மாதிரி வேலையில் அந்தளவுக்கு ஜாதகரால் முழுமையாக ஈடுபாட்டோடு அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஏனோ தானோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம இந்த வேலை செஞ்சு தான் ஆகணும், ஸோ வயிற்று பிழைப்புக்காக நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனோநிலையை வந்து இந்த இடத்துல ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு. ஸோ கேது ஆறாம் பாவத்தில் இருக்கக்குள்ளெல்லாம் எதிரிகளை இவர்கள் வந்து சமாளிக்கக்கூடிய திறன் அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். நோயின் தாக்கம் அப்படின்றதும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படின்றது சனி கேது நோய்களை தரக்கூடிய கிரகம். அதனால பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் உடல் ஆரோக்கியத்தை இவர்களுக்கு பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஏழாம் பாவத்தில் சனி கேதுவினுடைய இணைவு. ஸோ ஏழாம் பாவத்தில் சனி கேது இணைவு பெற்றவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடைய நபராக இருப்பார்கள். தாம்பத்திய ரீதியிலான ஈடுபாடு அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்காது. உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் சனி கேது இருந்தது அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் குறைச்சிக்கணும். கூட்டு தொழில், ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களோட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இந்த ஏழாம் பாவம் தான் ஏதாவது ஒரு சிக்கல்களை வந்து ஏற்படுத்துவாங்க சனிக்கேது இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்குள்ள. எட்டாம் பாவத்தில் சனிக்கேதுவின் இணைவு. எட்டாம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருக்கு ஆயுள் ஸ்தானம், கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த எட்டாம் பாவத்தில் சனியும் கேதுவும் இருக்கக்குள்ள தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற ஒரு வம்பு வழக்குகள், ஸோ அந்த பீரியடில் வந்து கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலையிறது, ஆயுளுக்கு பங்கம் ஏற்படக்கூடிய விஷயம், ஆயுளுக்கு கண்டம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த எட்டாம் பாவத்தில் சனி கேது இணைவு அப்படின்றது உருவாக்கும். ஒன்பதாம் பாவத்தில் சனி கேதுவின் சேர்க்கை அப்படின்றது தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு. தந்தை பார்த்திங்கன்னா ஒரு நோயாளி தந்தையாக இருப்பார். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் பாவத்தில் சனி கேதுவினுடைய சேர்க்கை. ஸோ எட்டாம் பாவம் அப்படின்றது விபத்து, வம்பு வழக்குகள், அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டங்களை சொல்லக்கூடிய இடம் எல்லாமே இந்த எட்டாம் பாவம் தான். எட்டாம் பாவத்தில் சனி கேதுவினுடைய சேர்க்கை. கேது பார்த்திங்கன்னா வம்பு வழக்குகளை உருவாக்கக்கூடியவர். அதே மாதிரி சனி வந்து ஆயுள்காரகன். ஸோ இந்த ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, விபத்துகளை ஏற்படுத்தக்கூடியது, தேவையற்ற வம்பு வழக்குகள், தேவையற்ற ஒரு சிக்கல்களை சந்திக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது சனி கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சைகள் நடைபெறக்கூடிய ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிறைய பேர் ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணிப்பாங்க. இந்த சனி கேது இணைந்து சனி திசையோ கேது திசையோ நடக்கக்குள்ள ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் இடத்தில் சனி கேதுவினுடைய சேர்க்கை, தந்தையோட ஒரு ஆதரவு அப்படின்றது வந்து கிடைக்காது. சிலருக்கு பார்த்திங்கன்னா தந்தை இல்லாத ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். இந்த மாதிரி ஆன்மீகத்தில் மிக அதிக நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். சனியும் கேதுவும் பார்த்திங்கன்னா ஆன்மீக கிரகங்கள் இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்குள்ள ஆன்மீகத்தில் அதிகப்படியான ஒரு நாட்டம் அப்படின்றது இருக்கும். பத்தாம் பாவத்தில் சனி கேதுவினுடைய சேர்க்கை. ஸோ அப்போது பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். நிறைய சமூக சேவை செய்யறதுல ஈடுபாடு இருக்கும். நிறைய பேர் வந்து அதாவது லக்ன ரீதியாக இந்த கிரகங்களின் அமைவை பொறுத்து சிலர் வந்து தொழிலில் ஜெயிப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொழில் நஷ்டம், தொழிலில் ஈடுபாடு இல்லாத ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ தொழில் நல்லா போனாலும் பெரிதாக ஒரு பெரிய ஈடுபாடை வந்து அது மேலே வச்சுக்க மாட்டாங்க. தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படின்றது இந்த இடத்துல ஏற்படும். 11ஆம் பாவத்தில் சனி கேதுவின் இணைவு. 11ஆம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது நன்மையை ஏற்படுத்தும். அப்படி இருந்தாலும் இந்த சனி கேது அப்படின்ற இரண்டு கிரகங்களும் 11ஆம் இடத்தில் இருக்கக்குள்ள நல்லது அப்படின்னாலுமே கேது வந்து எவ்வளோ ஒரு வெற்றி, எவ்வளோ ஒரு புகழ், எவ்வளோ ஒரு செல்வம் அடைந்திருந்தாலும் அதில் ஒரு திருப்தியான மனநிலையை அந்த இடத்துல வந்து ஏற்படுத்தி விட மாட்டார். நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும், நம்ம இவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம், நம்ம கரெக்டாக வந்து இந்த வெற்றியை அடைஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாமே வந்து இந்த சனி கேது இணைவு பெற்றவர்களுக்கு இருக்காது. ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க இது எல்லாமே. அதே மாதிரி உறவு ரீதியாக பார்க்கக்குள்ள இந்த 11ஆம் பாவம் பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர்கள், அதாவது ஜாதகருடைய அண்ணன், அடுத்தது பார்த்திங்கன்னா சித்தப்பா, பங்காளிகளோட உறவு முறையை வந்து இந்த இடத்துல குறிக்கும். ஸோ உறவு முறைகளுக்கு இவர் நல்லா செய்வார், தன்னுடைய அண்ணன் அப்படின்ற விஷயங்கள்லாம் நல்லா செய்வார். நல்ல அன்பை கொடுக்கறது, பொருளாதார வகையில் உதவி செய்கிறது, தன்னுடைய மூத்த சகோதரரை மகிழ்ச்சிகரமாக வைத்து கொள்வது, சித்தப்பாக்கும் தன்னுடைய அன்பை கொடுக்கறது, பொருளாதார வகையில் நல்லா சப்போர்ட்டாக இருக்கிறது, இது எல்லாமே இருந்தாலும் அந்த நபர்கள் வந்து இவருடைய அன்பையோ ஸோ இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையோ புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதாவது எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது அப்படின்ற ஒரு விஷயம், இவர் ஒரு பொருட்டாவே மதிக்காத ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. ஸோ உறவுக்காரக ரீதியாக ஒரு மன விரக்தியை ஏற்படுத்துவது எல்லாமே இருக்கும். 12ஆம் பாவத்தில் சனி கேதுவினுடைய இணைவு. ஸோ 12ஆம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அயன சயன போக விரயஸ்தானம். ஸோ இப்போது இது அயன சயன ஸ்தானம் அப்படின்றதுனால தூக்கத்தில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது, அதாவது கெட்ட சொப்பனங்கள் வர்றது, கெட்ட கனவுகள் வரக்கூடிய விஷயம் இந்த இடத்துல இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜீவ சமாதிகளுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு எல்லாமே பண்ணுவாங்க இந்த 12ஆம் பாவத்தில் சனி கேது. 12ஆம் பாவம் மோட்சஸ்தானம் அப்படின்றதுனால கேது இந்த இடத்துல இருக்கிறது பற்றற்ற ஒரு நிலையை வந்து உருவாக்கிவிடும். அதே மாதிரி முறையற்ற வழிகளில் செலவு செய்கிறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது, தேவையில்லாத ஒரு கடன் நெருக்கடிகளுக்குள்ளே மாட்டிக்கிறது, இது எல்லாமே சனிக்கேது 12ஆம் பாவத்தில் இருக்கக்குள்ளே இருக்கும். குடிப்பழக்கம், மதுவிற்கு அடிமையாகிறது, தேவையில்லாத செலவுகள், மருத்துவமனை செலவுகள் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த 12ஆம் பாவத்தில் சனி கேதுவின் சம்பந்தம் அப்படின்றது வந்து ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த சனி கேது அப்படின்றது பார்த்திங்கன்னா கேது பகவான் சனி பகவானுடைய அந்த கெட்ட காரகத்துவத்தை குறைத்தாலும் உலக வாழ்க்கையில் பற்றற்ற ஒரு நபராக இவர்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளின் அடிப்படையில் செயல்படும். ஸோ அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதுவும் இல்லாமல் நிறைய விதிவிலக்குகளும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சுபருடைய பார்வைகள் இந்த கிரகங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அப்படியே அந்த நெகட்டிவான பலன்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக மாறிடும் அந்த ஜாதகருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அனைவருக்கும் நன்றி.